ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Vettaiyan படத்தை பற்றின ஒரு வேறு லெவல் அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போது கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஜே ஞானவேல் அவர்களோட டேரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா Vettaiyan படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த படத்தோட ஃபைனல் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா மும்பையில் ஒரு டூ டேஸ் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிஜே ஞானவேல் அவர்களுடைய டைரக்ஷனில் இதுக்கு முன்னாடி உருவான ஜெய்பீம் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி உருவாயிருக்கும். ஸோ அதை தொடர்ந்து இந்த Vettaiyan படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரூ ஸ்டோரியை பேஸ் பண்ணி தான் உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. இன்னும் டூ டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் ஷெட்யூல் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷனெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி படத்தை பார்த்தீங்கன்னா அக்டோபரில் ரிலீஸ் செய்ய படக்குழு பிளான் பண்ணியிருக்காங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளும் வெளியாக போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. இந்த ஒரு சாங் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய ஓப்பனிங் சாங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் வெளிவந்துட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.